மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஐந்து திருவசனங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஆறில் இறுதி நியாயத்தை இயேசு விவரிக்கிறார். ஒரு மேய்ப்பர் ஆடுகளையும் செம்மறியாடுகளையும் பிரிப்பது போலவே அவர் மக்கள் தொகையை பிரிக்கிறார். துன்புறுவோருக்கு அன்பும் கருணையும் காட்டியவர்களை அவர் பாராட்டுகிறார். உதவிகரம் நீட்டாதவர்களை அவர் கண்டனம் செய்கிறார். நடவடிக்கையில் அன்பு. இயேசு உண்மையான சீடத்துவம் அன்பு, கருணை மற்றும் சேவையின் மூலம் வெளிப்பட வேண்டும் என்று போதிக்கிறார். சிறப்பாக பசியினருக்கும் நோயாளிகளுக்கும் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கும் நாம் உதவியாக இருக்க வேண்டும். அடுத்தவரில் கிறிஸ்துவை காணுதல். இயேசு தன்னை குறைவாக மதிக்கப்படும் மனிதர்களுடன் ஒப்புப்படுத்துகிறார். அவர்களுக்கு கருணையுடன் நடந்து கொள்வது அவர்களை நேசிப்பதற்கு சமம். நித்திய விளைவுகள். நம்முடைய செயல்கள் மற்றும் முடிவுகளுக்கு நிரந்தர முக்கியத்துவம் உண்டு. அன்பும் தியாகமும் நிறைந்த வாழ்வால் நாம் பரலோகம் பெற்றிடலாம். ஆனால் பிறரை புறக்கணிப்பதால் நாம் அவரிடம் இருந்து பிரிந்து போகிறோம். ஜெபம். என் ஆண்டவராகிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். மகிழ்ச்சி மற்றும் நன்றி நிறைந்த இதயத்துடன் நான் சந்திக்கும் ஒவ்வொருவரிலும் உம்மை காண ஆவலாக இருக்கிறேன். ஏழைகள், பசியினர் மற்றும் துன்புறுவோரை அன்புடன் சேவிக்க விரும்புகிறேன். ஏனெனில் அவர்களை நேசிப்பது உம்மை நேசிப்பதற்கு சமம். ஆமேன்.